أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن الحسن بن علي بن أبي طالب رضي الله تعالى عنهما عن النبي صلى الله عليه وسلم أنه قال: دع ما يريبك إلى ما لا يريبك، فإن الصدق طمأنينة وإن الكذب ريبة، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய உள்ளத்திலே ஏதாவது ஒரு விஷயத்தின் மீது சந்தேகங்கள் ஏற்பட்டால் அதை விட்டுவிட்டு எதில் சந்தேகம் இல்லாமல் உறுதியாக தெரிகிறதோ அதை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள் என்ற செய்தியை இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தர்றாங்க. ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் ஹசன் இப்னு அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அன்னவர்கள். இந்த செய்தி திர்மிதி ஷரீஃபிலே 2518வது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஅமா யுரீபுக இலா மாலா யுரீபுக், உங்களுக்கு எதில் சந்தேகம் இருக்கிறதோ அதை விட்டுவிட்டு சந்தேகம் இல்லாத விஷயத்திலே நீங்கள் உறுதியாக இருங்கள், அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அடுத்து அந்த ஹதீஸினுடைய தொடரை அப்படியே பேசுகிறார்கள். காரணம் என்னவென்றால், ஃபைன்ன சிதுக, நிச்சயமாக உண்மையாகிறது, துமஅனீனத்துன், அது மன நிம்மதியை உங்களுக்கு கொடுக்கும் என்று சொன்னார்கள். வயின்னல் கதிப, நிச்சயமாக பொய்யாகிறது, ரீபத்துன், அது உங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தும், உங்களை மன நிம்மதியை இழக்கச் செய்துவிடும், அது நிம்மதியாக உங்களை வாழ விடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொன்னார்கள். கண்ணியமான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த இரண்டு வரி செய்தியிலே நிறைய செய்திகளை நம் வாழ்வியல் பாடங்களாக எடுத்துக்கொள்ளலாம். அதிலே முதலாவதாக, நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த செயல்பாடுகளிலே ஷரியத் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் செய்கின்ற பொழுது, மார்க்கம் சார்ந்த விஷயங்களிலே நாம் அதிலே ஈடுபடுகின்ற பொழுது, நமக்கு சந்தேகம் ஏற்படுகின்ற பொழுது அந்த சந்தேகத்தை விட்டுவிட்டு உறுதியாக எது இருக்கிறதோ அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால், வெளியூருக்கு நாம் செல்கின்றோம். செல்லக்கூடிய நமக்கு இரண்டு உணவகங்களை நாம் பார்க்கின்றோம். ஒன்று நான்வெஜ்ஜு, இன்னொன்று வெஜ்ஜு. அப்போ அந்த நான்வெஜ்ஜில் வந்து ஹலால்னு போட்டிருக்கான். ஆனால் நமக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது உள்ளத்தில், இவன் ஹலாலா அறுத்திருப்பானா, அறுத்திருக்க மாட்டானா, இதை சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா, செத்த ஆடு மாடுகளை அறுத்து இதை கறியாக சமைச்சிருப்பானா அப்படிங்கிற ஒரு சின்ன சந்தேகம் நமக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது அப்படியே விட்டுன்னு சொல்லுது மார்க்கம். நீ அதை சாப்பிடாத, அப்படி ஒன்று நீ வந்து சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. உனக்கு உள்ளத்துல சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னா அப்படியே அந்த சாப்பிடாமல் அதை தவிர்த்து விட்டு வெஜிடபிளை நீங்கள் சாப்பிட்டு வாருங்கள் என்று சொல்கிறது. அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நமக்கு அது காஃபிர் செஞ்சாலும் சரி, முஸ்லீம் செஞ்சாலும் சரி, யார் செஞ்சாலும் சரி, அது ஹலால். அதே போன்று நாம் உண்ணக்கூடிய உணவுகள் இது போன்று நிறைய இருக்கிறது. மீன் சாப்பிடக்கூடிய நாம் அதற்கு வந்து மார்க்கம் வந்து நமக்கு ஹலால், முழு ஹலால். அது யாரு சமைத்தாலும் சரி, மீன் சாப்பாடை சாப்பிடுகின்ற போது அது ஹலாலாக ஆகிவிடும். ஆனால் அது அல்லாத மற்ற இறைச்சிகளை உண்ணுகின்ற பொழுது ரொம்ப கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால தான் சொல்லுவாங்க, உஸ்தாத்மார்கள்லாம் சொல்லுவாங்க, வெளியூர்களுக்கு நீங்க போனா கறிகளை மறந்துருங்கம்பாங்க. வெளியூர்களுக்கு போனா நம்ம சொந்த பந்தங்கள் வீடுகளுக்கு போறது வேற, ஆனா உணவகங்கள்ல ஹோட்டல்கள்ல போய் சாப்பிடக்கூடிய நாம் உறுதியாக தெரியாத அந்த விஷயத்துல நம்ம என்ன செய்யக்கூடாது, அதை எடுத்துக்கிற கூடாது. அது ஹலாலோ அல்லது வந்து ஹலாலுங்கிற சர்டிஃபிகேட் போட்டிருக்கான் போடலை அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் நம்ம அங்கே ஆய்வு செய்து கொண்டு இருக்க முடியாது. அப்ப நமக்கு ஒரு விஷயத்துல சந்தேகம் ஏற்படுது அப்படின்னா அந்த சந்தேகத்தை விட்டு போட்டு எது உறுதியோ அந்த உறுதியான விஷயத்தை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத மார்க்கம் நமக்கு தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறது. இது ஒன்று. இரண்டாவதாக, நாம் மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நமக்கு சட்டத்திட்டங்கள் செயல்பாடுகள்ல நமக்கு சந்தேகம் வருது. ஒது செய்து கொண்டிருப்போம். அந்த ஒதுவிலே இரண்டு தடவை முகத்தை கழுவினோமா அல்லது ஒரு தடவை கழுவினோமா என்ற சந்தேகம் வரும். அல்ல சிலர்கள் நிறைய கழுவிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு இப்பதான் முத முதல்ல கழுவுறோம் அப்படின்னு 15 தடவை கழுவுவாங்க முகத்தை. அப்படிப்பட்ட ஒரு வசுவசாக்களை சைத்தான் வந்து உள்ளத்துல ஏற்படுத்துவான். அப்படிங்கிற பொழுது அதை விட்டு போட்டு மறுபடியும் உறுதியாக நினைவோடு 3 முறை நமக்கு கைகளையும் கால்களையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? கழுக வேண்டும். அல்லது ஒதுவையை முதல்ல இருந்து நம்ம ஃபர்ஸ்ட் இருந்து எடுக்கணும். 2. அதே போன்று நாம் தொழக்கூடிய தொழுகை அதிலையும் நம்ம உறுதியாக எடுத்துக்கிறணும் விஷயத்தை. தொழக்கூடிய தொழுகையில ஷைத்தான் ரொம்ப வந்து விளையாடுவான். நாம் தொழக்கூடிய தொழுகையில 4 ரக்காயத்து உள்ள தொழுகையில நம்ம தக்பீர் கட்டி அல்லாஹ் அக்பர் நம்ம தொழுகின்ற பொழுது 2 ரக்காயத்து நல்லா ஓடும், 3வது ரக்காயத்துல கிளப்பி விட்டுருவான் ஷைத்தான். இது எத்தனாவது ரக்காயத்து, 3ஆ 4ஆ, ஒன்று அதிகமாக தொழுதுட்டோமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ஏற்படுகின்ற பொழுது நாம் அந்த நேரத்திலே அந்த சந்தேகத்தை நீக்குவதற்காக வேண்டி 3 என்பதாக நம்மளுடைய உள்ளத்திலே வந்ததென்றால் நம்ம எத்தனை தொழுதுருப்போம்? 1 தான் தொழுதுருப்போம், அல்லது 3 தொழுதுருப்போம், 2ங்கிற சந்தேகம் வரும். அப்படிங்கும் பொழுது நாம் அதிகப்படியான எண்ணிக்கையை எடுத்துக்கொண்டு சஜிதா சஹுவை நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்பதாக நமக்கு மார்க்கம் நமக்கு சொல்லும். 2ங்கிற அந்த சந்தேகத்தை ஏற்படுத்தி விட்டான் என்றால் 3ஐ தொழுதுவிட்டு சஜிதா சஹுவு செய்து அந்த தொழுகையினுடைய கஃபாரா பரிகாரத்தை நாம் நிறைவு செய்ய வேண்டும் என்பதாக சொல்வார்கள். இப்படி நம் உள்ளத்தில் எதை எதையெல்லாம் சந்தேகமாக இருக்கிறதோ அதையெல்லாம் விட்டு போட்டு உறுதியாக எது நமக்கு தெரிகிறதோ அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு உள்ள நவீன காலத்துல நாம் சந்தேகமான விஷயங்கள் என்று பார்த்தால் நம்மளுடைய வலைதளங்களில் இணையதளங்களில் வரக்கூடிய ஒரு உறுதிப்படாத தகவல்கள் நிறைய வருது. அது வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், நம் பயன்படுத்தக்கூடிய வலைதளங்களில் பயன்படுத்தக்கூடிய செய்திகள், மரண செய்தி வரும், அங்கே அது நடந்து விட்டது இது நடந்து விட்டது என்பதாக வரும். நமக்கு அதை போய் பார்க்கவும் இல்லை, நமக்கு எதுவும் தெரியவும் தெரியாது. அப்போ வந்த உடனே டக்குன்னு படித்து போட்டு உண்மையாக இருக்குமா அப்படின்னு ஒரு 100 பேர்த்துக்கு அதை என்ன செஞ்சிருவோம், நம்ம ஷேர் பண்ணிடுவோம். இது மிகப்பெரிய பாவம், இது மிகப்பெரிய பாவம். வந்தது உண்மையா பொய்யா எதுவுமே தெரியாது, நமக்கு அது தேவையும் இல்லை, நம்ம அதை தவிர்க்கவும் முடியாது. நம்மளை நோக்கி அது வருகின்ற பொழுது அதை பார்த்துட்டு அப்படியே போயிடணுமே தவிர அதை 10 பேர்த்துக்கு 100 பேர்த்துக்கு 200 பேர்த்துக்கு அதை ஷேர் பண்றோம் இல்லையா, உறுதிப்படாத ஒரு தகவல். இதுவும் மிகப்பெரிய ஒரு பாவமாக கருதப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ரெண்டே ரெண்டு வரி செய்திக்குள்ளே எத்தனை விஷயங்கள் உள்ளடக்கி இருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அப்ப உறுதிப்படாத தகவல்களை பரப்புவது, அதை செய்வது, அதை சொல்லுவது, அதிலே நாம் ஈடுபடுவது என்பது மிகப்பெரிய ஒரு பாவமாக குற்றச் செயலாக இருக்கிறது. அப்படி செய்துவிட்டால் என்ன நடக்கும்? அதிலே மிக முக்கியமான ஒன்று, உறுதியில்லாத ஒன்றை நாம் சொல்லிவிடுவது, சொல்றது, வாயிலிருந்து ஒரு பொய்யாக சொல்றது. அப்படி நடந்துருச்சுன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபைன்ன சிதுக, முஃமினீன்களே நீங்க நல்லா நினைவு வச்சுக்கிறீங்க, மனசுல உள்ளத்துல நீ ஏத்தி வச்சுக்கிறீங்க, நிச்சயமாக உண்மைதான் என்ன செய்யும், துமஅனீனத்துன், அது உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். நீங்க ஒரு தடவை உண்மை பேசிட்டீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் அது தப்பா தெரிஞ்சாலும் அது அப்பவே போயிடும். அந்த உண்மை அந்த நேரத்தில் ஒரு கசப்பாக இருந்தாலும் அது அப்பவே போயிடும். ஆனா இன்னல் கதிப ரீபத்துன் சரராசன் சொன்னாங்க, ஆனா நீங்க வந்து பொய் பேசிட்டீங்க அப்படின்னா அந்த பொய்யை மறைப்பதற்கு இன்னொன்று, அதை மறைப்பதற்கு இன்னொன்று, அது உங்களை அப்படியே சூழ்ந்து சுற்றி வட்டமிட்டு கொண்டே இருக்கும். கடைசி வரைக்கும் நம்ம பொய் பேசிட்டோமே, ஒரு நாளைக்கு அது தெரிஞ்சிருமோ அப்படிங்கிற குற்ற உணர்ச்சியோடையே நீங்க வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். ஆனால் அதனால்தான் சல்லல்லாஹு சொன்னாங்க, எப்பொழுதுமே சரி நீங்கள் உங்களுடைய நாவுகளிலிருந்து உண்மை வார்த்தைகளை நீங்கள் வெளிப்படுத்திக் கொள்ளுங்கள், பொய்யை நீங்கள் ஒருபொழுதும் பேசிவிடாதீர்கள் என்று சொன்னார்கள். சல்லாசன் சொல்லுவார்களா இல்லையா? கசப்பாக இருந்தாலும் சரி அந்த உண்மை நீங்கள் அதை உண்மையாக நீங்கள் பேசுங்கள். பொலில் ஹக்க உளவுக்கான முர்ரா அப்படிங்கிற ஒரு ஹதீஸ் இருக்கு. நீங்க உண்மையை பேசுங்க, அது கசப்பாக இருந்தாலும் சரி அதை நீங்கள் மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் பொய்யை உங்களுடைய நாவிலிருந்து ஒரு பொழுதும் நீங்கள் வெளிப்படுத்தி விடாதீர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில 63 வருஷம் வாழ்ந்திருக்காங்க. ஒரு பொய் சொன்னதாக ஒரு ஹதீஸு கிடையாது. 63 வருஷத்துல ஒரு மனிதர் பொய் இல்லாமல் வாழ்ந்திருக்கார் அப்படின்னா எவ்வளவு பெரிய ஒரு சாதனை தெரியுமா அது? நம்ம சின்ன சின்ன பொய்யெல்லாம் சொல்லுவோம், குழந்தைகிட்ட சின்ன சின்ன பொய்யெல்லாம் சொல்லுவோம். அதை கூட அவங்க என்ன செய்யலை, சொல்லலை. தெருவில் நடந்து போயிட்டு இருப்பாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தெருவில் ஒரு தாய் வீட்டுக்கு வாசல்ல உட்காந்து முன்னாடி குழந்தைகள்லாம் விளையாண்டுட்டு இருக்கும். அப்போ விளையாண்டுட்டு இருக்கும் பொழுது அந்த தாய் சாப்பிடுவதற்காக வேண்டி குழந்தையை அழைக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு இருக்காங்க. அழைக்கும் போது அந்த குழந்தை வந்து விளையாட்டுத்தனமாக தாயினுடைய சொல்லை கேட்காம விளையாண்டுட்டே இருக்கு. அப்போ அந்த தாய் சொன்னாங்க, நீ வா, நீ வந்தீன்னா உனக்கு நான் என்ன செய்வேன், ஒரு பேரிச்சம்பழமோ இது மாதிரி தின்பண்டங்களை தருவதாக அந்த தாய் என்ன சொல்லுது, உனக்கு ஒரு பேரிச்சம்பழம் தர்றேன் வான்னு சொல்லுதுன்னு வைங்களேன். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கேட்டுட்டு நேராக அந்த தாயிட்ட போய் சொன்னாங்க, நீ அந்த குழந்தைக்கு பேரிச்சம்பழம் மட்டும் நீ கொடுக்கல அப்படின்னா மிகப்பெரிய பொய் சொன்ன குற்றத்துக்கு நீ உள்ளாக்கப்படுவாய் என்று சொன்னார்கள். நம்ம சொல்லுவோமா இல்லையா, நீ சாப்பிடு அப்பதான் உனக்கு நான் அதை தருவேன். குழந்தைகள்கிட்ட நம்ம பேசுவோமா இல்லையா, நீ இதை சாப்பிட்டா தான் உனக்கு அங்கே கூட்டு போவேன், நீ சாப்பிட்டா தான் உனக்கு அதை தருவேன், அப்படி இப்படி நம்ம சின்ன சின்ன பொய் சொல்லுவோமா இல்லையா? அதை கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தையிடம் கூட அந்த உணவை சாப்பிட வைப்பதற்காக வேண்டி ஒரு சில மேலோட்டமான பொய்களை கூட நீங்கள் சொல்லிவிடாதீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அந்த தாய்க்கு வந்து தடுத்தாங்க. அந்த நேரத்தில் என்ன செஞ்சாங்க, தடை போட்டாங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு பொய்களை, ஒரு சந்தேகமான வார்த்தைகளை, சந்தேகமான விஷயங்களை, செயல்பாடுகளை நாம் முற்றிலுமாக தவிர்த்து உறுதியான விஷயத்தை, உண்மையான விஷயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு அழகான முறையில நமக்கு சொல்லித் தருகிறது. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த விஷயங்களிலெல்லாம் நமக்கு அழகான வழிகாட்டுதலை தந்திருக்கின்றார்களோ அதையெல்லாம் முழுமையாக பின்பற்றி பேணி நடக்கக்கூடிய உயர்ந்த முஃமினாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.